ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தயவு என்பது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அநேக ஆசீர்வாதங்கள். ஒரு மனிதனுக்கு ஆண்டவருடைய தயவு, இரக்கம், கிருபை இந்த மூன்று காரியங்களும் இருக்கும்போது அந்த மனிதன் பெரியவனாவான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற தயவு, இரக்கம், கிருபை என்பது இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் காருண்யமாக இருக்கும். தாவீது அவருடைய வாழ்க்கையில சொல்லுகிறார், அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். அந்த காருண்யம் என்பது தயவு, இரக்கம், கிருபை. அந்த தயவை ஆண்டவர் எல்லார் மேலும் வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதன் மேலும் தேவனுடைய தயவு இருக்கிறது. அந்த தயவு இருக்கும்போது நாம் எல்லா காரியங்களிலும் ஆசீர்வதிக்கப்படுகிற ஆண்டவருடைய பார்வையில ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்கள் மேலும் தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். நமக்கு எத்தனை தேவைகள், எத்தனை வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள், சூழ்நிலை இருந்தாலும் தேவன் அதிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார். நீங்கள் பிறந்தது முதல் இன்று வரைக்கும் உங்களை நடத்துகிறார் என்றால் அவருடைய தயவுதான். ஆனால் இந்த உலகத்துல அந்த அவருடைய தயவை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பாத்திரராக இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் பாருங்கள் வேதத்துல, உங்களுடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லியிருக்கிற இந்த வேத வசனம் தாவீது சொல்லியிருக்கிறார். அந்த காருண்யம் என்பதுதான் இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் காருண்யம். அப்ப தயவு, இரக்கம், கிருபை இந்த மூன்று காரியங்களும் ஒரு மனிதனுக்குள்ள தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை இந்த மூன்று காரியங்களும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும் என்றால் அவன் பெரியவனாக இந்த பூமியில மாறுகிறான். உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய தயவு இருக்கிறது என்றால் உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரிகளின் மேலும் உள்ளது. அவருடைய கிரிகள் என்பது தேவன் அவருடைய கரத்தினால் வானத்தை விரித்தார் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்க, தம்முடைய கரத்தினால அவர் மனிதனை உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே தேவனுடைய இரக்கம், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியின் மேலும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் செய்திருக்கிற இந்த உலகத்துல தேவன் எதையெல்லாம் நமக்காக மனிதனுக்காக செய்து வைத்திருக்கிறாரோ அது எல்லாவற்றின் மேலும் அவருடைய இரக்கங்கள் இருக்கிறது. நம்மையும் கூட தேவன் மனிதனை மண்ணினால உருவாக்கி தம்முடைய கரத்தினால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். நாமும் அவருடைய கிரியையில்தான் நம்ம மேலும் அவருடைய இரக்கங்கள் இருக்கிறது. இப்படி அதற்கு மேலே உள்ள வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு வசனங்களை வாசிக்கும் போது தேவன் நம் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார், நமக்காக அவர் பேசுகிற வார்த்தைகளை பாருங்கள். அவரிடத்தில் இருக்கிற இரக்கங்கள், அவரிடத்தில் இருக்கிற மன உருக்கம், சாந்தம், மிகுந்த கிருபை, தயவு, இரக்கம், இத்தனை காரியங்களையும் எல்லா மனிதன் மேலும் தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படி ஒரு சூரியனிடமிருந்து ம வெப்பம் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அது பயனுள்ளதாக மாறுகிறதோ, அதே போல நம்முடைய தேவனுடைய குணாதிசயங்கள், அவர் இரக்கங்கள், சாந்தம், கிருபை, இரக்கம், எல்லா தயவு எல்லாவற்றையும் எல்லா மனிதர்கள் மேலும் அவர் அளிக்கிறவராக இருக்கிறார். சூரியனுடைய வெளிச்சம் ஒரு மனிதனும் தேவையில்லை என்று சொல்ல முடியாது, ஒரு மனிதனுக்கும் தேவைப்படாமலும் இருக்காது. அதுபோல தேவனுடைய கிருபை, இரக்கம், தயவு எல்லார் மேலும் தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த இரக்கம் இல்லை எனக்கு என்பது மனிதன் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. அவருடைய இரக்கத்தினால் இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் நினைத்து பார்க்கும்போது நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து தேவன் நம்மை மாற்றுகிறவராக இருக்கிறார். இன்று எத்தனையோ மனிதர்கள் வேதனை, துன்பங்கள், தாங்க முடியாத வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய இரக்கங்களும் கிருபைகளும் அவருடைய தயவும் நம்மேல் இருக்கிறது என்பதை ஒரு மனிதன் நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்துல காத்திருப்பான் என்றால் அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்க. அவருடைய கிரிகள் எல்லார் மேலும் அவருடைய இரக்கங்கள் இருக்கிறது என்பதை இந்த வேத வசனத்துல நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் ஒருபோது எதை குறித்து கலங்காதபடி அவருடைய கிருபையை நினைத்து நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அவருடைய இரக்கத்தை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி தேவன் உங்களை உயர்த்த ஆரம்பிக்கிறார். பெரியவனாக மாற்றுகிறவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வாதத்தை மேன்மை உள்ளவர்களாக, ஆசீர்வாதம் உள்ளவர்களாக மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவனுடைய தயவும் இரக்கத்தையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவு எல்லார் மேல இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கங்கள் எல்லா கிரியைகள் மேலும் நீர் ஆண்டவர் வைத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தையை இந்த புதிய நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்து எங்களை உம்முடைய தயவினால இரக்கத்தினால நீர் முடிசூட்டினதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய தயவையும் உம்முடைய இரக்கத்தையும் நீர் காண்பிக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.